பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிலுவையில சிந்த ஒப்பு கொடுத்தார். ஒரு மனிதன் அதை விசுவாசித்து இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது கண்ணுக்கு தெரியாத ஒரு அற்புதம் நடக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி இருதயத்தை சுத்திகரிக்கும். ஒரு பரிசுத்த உள்ளத்துல உண்டாகும். அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது ரட்சிப்பின் சந்தோஷம், பாவ மன்னிப்பின் சந்தோஷம். அது வந்துட்டா பாவத்தினுடைய விளைவுகள் மாறும். வியாதி மறைந்து நமக்கு சுகம் உண்டாகும். பயம் விலகி ஒரு மன தைரியம் உண்டாகும். மரணத்தை குறித்த பயம் வராது. மரணம்னா ஒரு இனிமையான அனுபவம். எப்போ பரலோகத்துக்கு போவேன் என்கிற நிச்சயம் உண்டாகும். நம்முடைய லைஃபையே முற்றிலுமாக மாற்றிவிடும். அதுக்கு தான் இயேசு உலகத்தில் ரட்சகராக வந்தார். அந்த ரட்சகர் உங்களுடைய உள்ளத்துல பிறந்திருக்கிறாரா? அவர் எனக்குள் இருக்கிறார், எங்க வீட்டுல இருக்கிறார், எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அந்த சந்தோஷத்தோட பண்டிகை கொண்டாடினீங்கன்னா நீங்க தான் உண்மையான தேவனுடைய